அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. வாள் எடுத்துட்டு நேரா போய் களத்தில் குதிச்சு வீரத்தையும் துணிச்சலையும் மட்டுமே முதலீடாய் வச்சு யுத்தத்தில் ஜெயிக்க நீங்கள் ஒன்றும் வேட்டை சமூகத்தில் வாழவில்லை மக்களே. யுத்த வடிவங்கள் மாறி யுகங்கள் ஆகிவிட்டது. இன்னமும் வேட்டை காலத்திலே தேங்கி கிடக்கும் தவறை கூலிப்படைகள் கூட செய்வதில்லை. பிறகு ஏன் நீங்கள் செய்கிறீர்கள்? மருத நிலத்தில் உற்பத்தி, உபரி தனியுடைமை, நில உடைமை, நாடு, கட்டமைப்பு, அரசாட்சி என்கிற பரிணாமத்தின் தோற்றுவாயான வேளாண் பின்னணியிலிருந்து வந்து இன்னமும் துணிச்சலை மட்டுமே முதலீடாக வைத்து அறத்தை மீட்டுவிட நினைப்பதெல்லாம் மிகவும் அப்பாவித்தனம். நீங்கள் உலக மகா அப்பாவி என்பதற்காகவெல்லாம் உலகம் உங்களுக்கு வெற்றியை தராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அறத்திற்கும் அத்துமீறலுக்குமான யுத்த களத்தில் தீமை பக்கம் நிற்கக்கூடிய கூலிப்படைகள் கூட இப்போதெல்லாம் அரசியல், அரசாட்சி, அரசின் காவல்துறை வரைக்கும் தனது நெட்வொர்க்கை கட்டியெழுப்பி காவல்துறை பாதுகாப்போடு அத்துமீறலில் ஈடுபடும் இடத்திற்கு நகர்ந்துவிட்ட நிலையில் வரலாற்றில் அரசாட்சியை இழந்த ஒரே காரணத்திற்காக இன்னமும் கற்காலத்திலே தேங்கி கிடப்பேன் என்கிற உங்கள் மனநிலையெல்லாம் நீங்கள் அவுடேட்டட், இன்னும் அப்டேட் ஆகவில்லை என்பதை தான் காட்டுகிறது. உண்மையில் சொல்லப்போனால் நீங்கள் இதே தகுதியோடு போனால் உங்கள் எதிரிகள் உங்களை யுத்தத்தில் சேர்த்து கொள்ளக்கூட மாட்டார்கள். இன்றைய உலகம் ஆயுதங்களை கொண்டு யுத்தம் புரிவதை விட ஆயுதம் தவிர்த்து புரியும் யுத்தங்கள் தான் அதிகம். உலக அரசியலை உற்று கவனியுங்கள். பொருளாதாரமும் கனிம வளமும் யுத்தம் செய்து கொண்டிருப்பதை உங்களால் பார்க்க முடியும். குடும்ப அமைப்பில் துவங்கி நவீன மக்களாட்சியான செனட் அமைப்பு வரைக்கும் உலகிற்கு கொடையாக அளித்த பள்ளர் சமூகம் இன்னும் அதன் பொற்காலத்தை அனுபவிக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய சமூகம். ஆனால் அவை மொத்தத்தையும் எதிரிகளிடம் பறிகொடுத்துவிட்டு துணிச்சலை மட்டுமே நம்பி களம் காண நினைப்பதெல்லாம் வீரமாக வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதனால் சிறு வெற்றியை கூட பெற்று தர முடியாது என்பதை அடிப்படையில் புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப சிம்பிளா சொல்றோம். களத்திற்கு போகும் முன் கேடயத்தை தயார் செய்து அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். போர்க்களத்தில் வாளை விட கேடயம் மிக முக்கியம் உறவுகளே. தகுதியான தோழமை சக்திகளை உங்கள் படையணியோடு சேர்த்து கொள்ளுங்கள். குழுவாக இயங்கும் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். நவீன யுத்த வடிவங்களை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் மேல் கூறியவற்றை எதையுமே செய்ய மாட்டோம். ஆனால் வெற்றி மட்டும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அடம் பிடித்தெல்லாம் அறத்தை நிலைநாட்ட முடியாது மக்களே.
முதலில் அவரவர் குடும்பத்தை பொறுப்பாக பாருங்கள். பிறகு சமூக பணியெல்லாம் செய்யலாம். குடும்பத்தையே சரியாக பராமரிக்க முடியாதவர்கள் சமூகத்தை எப்படி சீர்திருத்துவீர்கள்? எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.